Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி வந்துட்டு நம்ம பொங்கலுக்காக kitchen cleaning பண்ண வீடியோஸ் தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டி டிப்ஸும் வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று மார்னிங் தான் வந்து kitchen cleaning work start பண்ணேன். காலையில் வந்து சீக்கிரமாக சமையல் வேலை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒன் பாட் ரைஸ் பருப்பு சாதம் தான் வச்சுருந்தேன். மிதுன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா, ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர்லேயும் அனுப்பி விட்டுட்டு ஒரு நைன் ஓ கிளாக் வந்துட்டு நம்மளுக்கு Pongal திங்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதையும் போய் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறமா ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சமைச்ச பாத்திரம், அழுக்கு பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் சிங்க்கில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளது வந்து எல் ஷேப் கவுண்டர் டாப், சரி ஒரு சைட் ஆஃப் கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷெல்ஃபில் வச்சுருக்க கண்டெய்னர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அதுக்குள்ளே இருக்க பொருளெல்லாம் வேறு பிளேட்ஸ் அண்ட் கப்ஸில் மாற்றிடலான்னு சொல்லி ஒரு சைடு வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட்டு. எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அந்த கண்டெய்னரில் இருக்கிறதையெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ளே வந்து மிச்ச வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம அந்த எல்லா ஒர்க்கும் முடிக்கிறதுக்குள்ளே கண்டெய்னர்ஸும் காஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வெறும் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்து திரும்ப அந்த பொருளெல்லாம் போட்டு வச்சிடலாம். எப்போவுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒவ்வொரு தடவையும் மளிகை சாமான் தீரும்போது அந்த எந்த ஒரு சிங்கிள் கண்டெய்னராக இருந்தாலும் அதை வந்து வாஷ் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அதை ரீஃபில் பண்ணி வைப்பேன். திரும்ப அப்படியே ரீஃபில் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம மாதம் மாதம் அதை வந்து கழுவுறதுனால பெருசாக அழுக்கும் இருக்கிறதில்ல. ஸோ இப்போ முதல் வேலையாக எல்லாத்தையும் வந்து பிளேட்ஸ்லேயும் சின்ன சின்ன கப்லேயும் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் எடுத்து பார்த்திங்கனாலே தெரியும், இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறமா கழுவ வேண்டியதெல்லாம் ஒரு சைடு சிங்க் பக்கத்தில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாம் கழுவும் போது நம்ம நார்மல் ஸ்க்ரப் வச்சு கழுவுனோம் அப்படின்னா நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். அதை வந்து நீட்டாக எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் கேரி கவர் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சதுக்கப்புறமா நீங்கள் சோப்பாக இருந்தாலும் சரி லிக்விடாக இருந்தாலும் சரி லிக்விட்லேயும் நல்லா டிப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கவர் நல்லா நுர வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பாத்திரத்தில் நல்லா தேய்ச்சிடலாம். இதில் எப்படி அழுக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு பிசுபிசுப்பாகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணும்போது கழுவி தான் வச்சிடுறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு பிசு பிசுப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ நான் கவரில் போட்டு இந்த மாதிரி நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாகவே நான் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ், கிளாஸ்க்கு வந்துட்டு பிரச்சனை இல்லை, பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்க்கு கவர் போட்டு தான் கழுவுவேன். எந்தெந்த பாத்திரத்துலலாம் ஸ்க்ராட்ச் விழுகும்னு நம்மளுக்கு தெரியுமோ அதுக்கெல்லாம் நான் கவர் தான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு பார்க்குறதுக்கு அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் காய வைக்கிறதுக்காக நம்ம வீட்டில் வெளியிலேயே வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க எல்லாத்தையும் வந்து கமுத்தி வச்சாச்சு. இது எல்லாம் காயறதுக்குள்ளே நம்ம மிச்ச cleaning work வந்து கிச்சனுக்குள்ளே செஞ்சிடலாம்.
மிதுன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டனால தான் நம்ம இவ்வளோ ஃப்ரீயாக எல்லாத்தையும் கமுத்த முடியுது. இல்லை அப்படின்னா அவன் எல்லாத்தையும் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிருவான். இந்த சில்வர் பாத்திரமும் பார்த்திங்கன்னா எல்லா சம்படமும் கழுவியாச்சு. இது எல்லாமே மேரேஜ்க்காக அம்மா வாங்கி கொடுத்தது. அப்படியே நம்ம வந்து கவர் போட்டு கழுவுறதுனால தான் அது வந்து அப்படியே உங்களுக்கு மினுமினுன்னு இருக்குது. இல்லைன்னா ஸ்க்ராச்சஸ் விழுந்திருக்கும் ஸ்க்ரப்பெல்லாம் போட்டு கழுவணும் அப்படின்னா. இந்த ஸ்க்ராச்சஸ் விழுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அந்த சில்வர் பாத்திரங்களும் பழசு மாதிரியான ஒரு லுக் வந்துடும். ஸோ இப்போ கிச்சன் ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு, இந்த ஒரு ஸ்டாண்ட் தவிர. ஸோ மேலே இருக்கிறதும் எடுத்து க்ளீன் பண்ணணும். இப்படி லேடர் இருக்கிறதுனால நம்ம யாரோட ஹெல்ப்பும் கேட்க வேண்டியதில்லை, நம்மளே டக்குன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வீடு வந்து இன்னும் பட்டி பார்த்து பெயிண்டெல்லாம் அடிக்கலை. ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் செவர் எல்லாமே வந்து அழுக்காக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதுவும் இல்லாமல் நம்ம வீடு வந்து பழைய வீட்லேயே கொஞ்சம் ஆல்டர் பண்ணியிருக்கு. அதனால் உங்களுக்கு செவர் எல்லாமே பார்க்க கொஞ்சம் மிஸ்ஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். டைல்ஸும் கிரானைட்ஸும் எல்லாத்தையும் வந்து நம்ம லிக்விட் வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இப்படி தான் இருந்தது வீடு ஃபுல்லாக. ஹால், அதாவது கிச்சனில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து ஹாலில் வச்சதும் ஹால் ஃபுல்லாக மெஸ்ஸி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த ட்ரை கிளாத் ஒன்று வச்சு இது எல்லாத்தையும் மறுபடியும் தொடச்சதுக்கப்புறமா எல்லா க்ராசரிஸும் ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. நம்ம இப்படி எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பாத்திரத்தையெல்லாம் நம்மளால் எடுத்துட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் பண்ணிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கிச்சன் வந்து நான் ரொம்ப கம்மியான திங்ஸ் தான் வச்சுருப்பேன். ஏன்னா அதிகமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. டோட்டலாக பாத்திரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டில் தான் வச்சுருக்கேன். இந்த சின்ன பாத்திரம் எல்லாத்தையும் இந்த மேலே ஸ்டாண்டில் வச்சுருவேன். கரண்டி, டம்ளர், அதுக்கப்புறம் பிளேட்ஸ் எல்லாம் மேலே வச்சுருவேன். கொஞ்சம் பெரிய பாத்திரம், அதாவது உங்களுக்கு வடை சட்டி இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாத்தையும் கீழே வச்சுருவேன். அவ்வளோதான் டோட்டல் பாத்திரமே நான் அவ்வளோதான் வச்சுருப்பேன். ஏன்னா நிறையெல்லாம் வச்சு நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்லேயும் அவ்வளோதான், ரொம்ப மினிமலான திங்ஸ் மட்டும்தான் வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம நிறைய வச்சுக்கலாம், பட் அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் முடியாது. நிறைய இருக்கிறனாலே க்ளீன் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனப்படுவோம். அதனால் எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிருவேன். ஸோ முன்னாடி வந்து கிரைண்டர் கவுண்டர் டாப் மேலே வச்சுருந்தேன். இப்போ அதையும் தூக்கி கீழே ஷெல்ஃபில் வச்சுட்டேன். கீழே ஒரு பெரிய பக்கெட்டில் வந்துட்டு ஃபுல்லாக மளிகை திங்ஸ் வச்சுருக்கேன். கிரைண்டர் பக்கத்தில் இருக்க ஒரு பாக்ஸில் வந்துட்டு சோப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ், லிக்விட் எல்லாம் அதுக்குள்ளே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே ட்ரைபாட், அப்புறம் ஃப்ரிட்ஜ், அவ்வளோதான். கிச்சனில் எவ்வளோ மினிமலாக திங்ஸ் வைக்க முடியுமோ அவ்வளோதான் வைப்பேன். ஏன்னா எனக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வைப்பேன். மேலேயும் இருந்தது எல்லாத்தையும் வந்து தேவையில்லாததெல்லாம் தூக்கி போட்டாச்சு. அதே மாதிரி வெங்காயம் பூண்டு வைக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி தனித்தனியாக வச்சுட்டு இருந்தேன். இப்போ ஒரே ஸ்டாண்டில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஒட்டுக்கா போட்டு வச்சாச்சு. ஸோ அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த கிச்சனோட மேக் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சமைக்கிறதுக்கு தேவையானது தவிர ரிமைனிங் திங்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம லாஃப்டில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு ஒர்க் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிச்சனை மெயின்டைன் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.